தமிழர் தாயகம் தொடர்ச்சியாக அபகரிக்கப்பட்டு வருவதோடு மட்டுமல்லாமல் தமிழர் தாயகத்தில் பல்வேறு செயற்திட்டங்கள் மக்களை பாதிப்படைய செய்கிறது. அதிலும் குறிப்பாக மன்னார் காற்றாலை செயற்றிட்டம்.
காற்றாலை விஷயம், குறிப்பாக வந்து காற்றாலை விஷயமும் மினரல் மைனிங் விஷயமும் வந்து இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் செய்ததாகத்தான் சொல்ல பார்க்கிறோம். சரி. ஆனால் அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த ரெண்டு விடயங்களும் பாரிய திட்டங்கள், சும்மா சின்ன விஷயங்கள் இல்லை. மினரல் மைனிங், மற்றது இந்த காற்றாலை விடயம் முன்னுக்கு போனால், அது நிறைவேற்றப்பட்டால் அந்த மன்னார் தீவே வந்து மக்கள் வாழ முடியாத ஒரு நிலைமைக்கு வந்து போகும். இது தங்களுடைய பிரதேசம் இல்லை. தாங்கள் நம்பி இருக்கக்கூடிய ஒரு பிரதேசம் இல்லை, இது tamil பிரதேசம். அப்போ tamil பிரதேசத்தில் வந்து அவர்கள் நன்றாக தெரியும், போன தேர்தலில் வந்து ஒரு எதிர்ப்பு வாக்குத்தான் தங்களுக்கு விழுந்தது. இனி விட போகிறது இல்லை. உள்ளூராட்சி தேர்தலில் வந்து பாரிய சரிவு. ஆகவே வருமானத்தை என்ன நடந்தாலும் பரவாயில்லை, என்ன சுற்றுச்சூழல் அழிஞ்சாலும் பரவாயில்லை, வருமானத்தை எடுத்தால் போடும். அப்போ இதனால தான் நாங்கள் சொல்கிறோம் வந்து இதை தொகுத்து பார்க்கிற பொழுது இந்த ஒற்றையாட்சி முறையை நாங்கள் அடியோடு நிராகரிக்க வேணும். இந்த 13ஆம் திருத்தத்தையோ இப்போ அரசாங்கம் கொண்டு வந்து நிறைவேற்ற விரும்புகின்ற இந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு, சுமந்திரன் தயாரித்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு எல்லாம் வந்து நாங்கள் நிராகரிக்கணும். ஒற்றையாட்சிக்குள்ளே எங்களுக்கு விமோசனமே கிடையாது.
தமிழர் தாயகம் தொடர்ச்சியாக அபகரிக்கப்பட்டு வருவதோடு மட்டுமல்லாமல் தமிழர் தாயகத்தில் பல்வேறு செயற்திட்டங்கள் மக்களை பாதிப்படைய செய்கிறது. அதிலும் குறிப்பாக மன்னார் காற்றாலை செயற்றிட்டம். காற்றாலை செயற்றிட்டம் இப்பொழுது வந்து மக்களுடைய எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. அதில் வந்து சமூக ஆர்வலர்களாக இருக்கட்டும் சரி, மக்களாக இருக்கட்டும் சரி, பல்வேறு பாதிப்புகளை வலியுறுத்தி இது வேண்டாம் என்று சொல்லி எதிர்ப்பினை வெளியிட்டு வந்தாலும் எந்த அரசாங்கம் எதற்காக அவ்வாறான செயற்பாடுகளை தொடர்ச்சியாக செய்கிறது?
நல்ல கேள்வி. இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வர வந்து சொன்ன கருத்து என்னென்றால் வந்து என்ன, மக்களுக்காகத்தான் அரசாங்கமும் அரசும், அரசுக்காகவும் அரசாங்கத்துக்காகவும் வந்து மக்கள் அல்ல என்று ஒரு கோஷத்தை தான் எழுப்பினவை. ஆனால் இன்றைக்கு மன்னார் தீவை எடுத்துக்கொண்டால் இந்த மண் அகழ்வு, இந்த மினரல் மைனிங், மற்றது இந்த காற்றாலை விடயம் முன்னுக்கு போனால், அது நிறைவேற்றப்பட்டால் அந்த மன்னார் தீவே வந்து மக்கள் வாழ முடியாத ஒரு நிலைமைக்கு வந்து போகும். அந்த அளவுக்கு அந்த அந்த என்வாயரன்மெண்ட்டை வந்து அதை அழிக்கும். அதை மட்டும் இல்லாமல் வந்து பாரிய மற்ற விளைவுகளையும் வந்து கொண்டு வரும். மன்னார் மாவட்டத்துக்கே வந்து கணிசமான அழிவுகளை கொடுக்கும். இது நாங்கள் சொல்கிற விஷயம் இல்லை. இது பரவலாக வந்து அதில் இந்த நிபுணர்கள் இந்த விடயங்கள் சம்பந்தமாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிற விடயங்கள். ஆகவே ஒரு அரசாங்கம் இந்த விடயங்கள் சம்பந்தமாக இந்த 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 காற்றாலை விஷயம், குறிப்பாக வந்து காற்றாலை விஷயமும் மினரல் மைனிங் விஷயமும் வந்து இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் செய்ததாகத்தான் சொல்ல பார்க்கிறோம். சரி. ஆனால் அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த ரெண்டு விடயங்களும் பாரிய திட்டங்கள், சும்மா சின்ன விஷயங்கள் இல்லை. அப்போ கணிசமான செலவும் வருமானமும் கொடுக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ இந்த விஷயங்களை வந்து இதுக்கு முதல் செய்த அரசாங்கங்கள் நேர்மை இல்லை, ஊழல், மோசடி, இது அதுண்ட கத்தினாக்கள் குறைஞ்ச வந்து அதண்ட அந்த முடிவுகளை வந்து மீளாய்வு செய்திருக்க வேண்டும். ஆனால் அது ஒன்றுமே இல்லை. ஏன்? இது தங்களுடைய பிரதேசம் இல்லை. தாங்கள் நம்பி இருக்கக்கூடிய ஒரு பிரதேசம் இல்லை. இது tamil பிரதேசம். அப்போ tamil பிரதேசத்தில் வந்து அவர்கள் நன்றாக தெரியும், போன தேர்தலில் வந்து ஒரு எதிர்ப்பு வாக்குத்தான் தங்களுக்கு விழுந்தது. இனி விடப்போகிறது இல்லை. உள்ளூராட்சி தேர்தலில் வந்து பாரிய சரிவு. ஆகவே வருமானத்தை என்ன நடந்தாலும் பரவாயில்லை, என்ன சுற்றுச்சூழல் அழிஞ்சாலும் பரவாயில்லை, வருமானத்தை எடுத்தால் போடும் என்ற ஒரு நினைப்பில் வந்து நடந்து கொள்ளலாம் என்று அவர்கள் நிற்கிறோம். அப்போ ஒரு வகையில் வந்து நாங்கள் அது புலையன்னு சொல்லிடலாம். ஏனென்றால் அவர்கள் அப்படித்தான். நாங்கள் ஒரு அரசையும் அரசாங்கங்களையும் இனவாதம் என்று சொல்கிறதுக்கான காரணம் தென்னிலங்கை அப்படித்தான் நடந்திருக்கு. அப்ப இவர்கள் வந்து சும்மா திடீரென்று வந்து ஒரு மாறப்போகிறது இல்லை. அவர்களும் அதே கலாச்சாரத்தை வந்து பேணுகிறார். அப்போ இதில் வந்து நாங்கள் எங்களுடைய இருப்பை உறுதிப்படுத்துறதுக்கு வந்து அந்த மக்களுக்கு அந்த வடகிழக்கு மக்களுக்கு விசேஷமாக மன்னார் எடுத்துக்கொண்டால் மன்னார் மக்களுக்கு தங்களுக்கு பொறுப்பு கூறக்கூடிய தரப்புகள் ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் அவர்கள் வந்து அந்த முடிவுகள் சம்பந்தமாக வந்து ஒரு ஏதோ ஒரு தாக்கத்தை செலுத்தலாம். அப்போ தாங்கள் தெரிவு செய்கிற ஆட்கள் தான் ஆட்சிக்கு வரணும், அவர்கள் தான் அந்த முடிவு எடுக்கணும் என்றால் சுயாட்சி அத்தியாவசியம். வடகிழக்கு சுயாட்சி அத்தியாவசியம். அது இல்லாட்டி வந்து கொழும்புல இருக்கிற யாரோ தான் எங்களுடைய மண் சம்பந்தமாக வந்து தீர்மானிக்க போகிறார்.
அப்போ அந்த வகையில் வந்து இந்த ஒற்றையாட்சி முறைமை உடைய மாற்றம் எடுத்து நாங்கள் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக போராடுகின்றோம். எல்லாத்துலையும் எங்கட தமிழ் மக்களை எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு வடகிழக்கில் வந்து எல்லா துறையிலும் வந்து நாங்கள் போராட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு வகையில் வந்து எங்களுடைய சமூகம் ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து எல்லாரும் வந்து ஒரு போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. சரி, ஆனால் அதை தொகுத்து பார்த்தால் ஏன் அந்த மக்களுக்கு வந்து இந்த முடிவுகள் எடுக்கிற தரப்பு பொறுப்பு கூற வேண்டிய தேவையில்லை. ஒரு தொடர்பும் இல்லை, ஒரு சம்பந்தமும் இல்லை. அப்போ இதனால தான் நாங்கள் சொல்கிறோம் வந்து இதை தொகுத்து பார்க்கிற பொழுது இந்த ஒற்றையாட்சி முறையை நாங்கள் அடியோடு நிராகரிக்க வேணும். இந்த 13ஆம் திருத்தத்தையோ இப்போ அரசாங்கம் கொண்டு வந்து நிறைவேற்ற விரும்புகின்ற இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு, சுமந்திரன் தயாரித்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு எல்லாம் வந்து நாங்கள் நிராகரிக்கணும். ஒற்றையாட்சிக்குள்ளே எங்களுக்கு விமோசனமே கிடையாது, அழிவு மட்டும்தான் உறுதி. ஆகவே அதை தாண்டின ஒரு இடத்துல தான் நாங்கள் எங்களுடைய தீர்வு எடுக்கணும். இது இந்த போராட்டங்கள் செய்யணும். ஏனென்றால் அந்த ஒவ்வொரு தனி சம்பவத்தையும் வந்து நாங்கள் எதிர்க்கணும், பிள்ளைய தவறை வந்து எதிர்க்கணும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனாலும் அதை தொகுத்து பார்த்து வந்து அதுக்கு ஒரு தீர்வை பெற வேணும் என்றால் தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற சுயநிர்ணயத்தை வந்து நாங்கள் முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சமஷ்டி தீர்வு மட்டும்தான். இது அனைத்துக்கும் தனித்தனி பிரச்சனைகள் அனைத்துக்கும் வந்து ஒட்டுமொத்தமான தொகுத்து ஒரு தீர்வை வழங்கும்.